Nenjathaikillathe July twenty two எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சின்ன ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மதுவுக்கு ஒரு நல்ல அலையன்ஸ் வருது. அவங்களும் வந்து மதுவை பொண்ணு பார்த்துட்டு போகிறாங்க. மதுவை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மதுவோட சம்மதத்துக்காக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்க மது ரொம்ப தயங்கிக்கிட்டே இருப்பாங்க. இதனால அவங்க அம்மா ரொம்ப டென்ஷன் ஆகி பேசுகிறாங்க. எல்லாரோட நல்லதை பற்றி யோசிச்சு மது வந்துட்டு அந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லவே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாருமே வந்து வீட்டுக்கு வராங்க. அப்போது கௌதமும் அங்கே வந்திருப்பாரு. அப்போது கௌதம் வந்துட்டு மது கிட்ட வந்து தனியாக பேசுகிறாரு. கௌதம் மது கிட்ட வந்து மனசு விட்டு ரொம்ப வெளிப்படையாக பேசுவார். கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய வயசில் நான் கல்யாணம் பண்ணிக்கல. அப்போது எனக்கு ஒரு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் இருந்துச்சு. அப்போது அது பின்னாடி நான் ஓடிட்டு இருந்தேன். என்னோட ஃபேமிலி தான் என்னோட மேஜர் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாகுது. கல்யாண வயசை தாண்டி ரொம்ப தூரம் வந்துட்டேன். இந்த வயசில் என்னை யார் கல்யாணம் பண்ணிப்பாங்க சொல்லுங்க? உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, நான் வீட்டுக்கு போகும்போது எனக்காக ஒரு ஜீவன் அங்கே காத்துட்ருக்கணும் அப்படின்னு எனக்கும் ஆசையாக தான் இருக்கு அப்படின்னு சொன்னதுமே மது வந்து ரெஸ்டாரண்ட்ல கௌதம் சொன்னதை வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் கௌதம் வந்துட்டு என் மேலே அன்பு காமிக்கிற எனக்கு ஒரு துணை கிடைக்கணும்னு மனசு ஏங்கிக்கிட்டு தான் இருக்கு, இருந்தாலும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வார்த்தையெல்லாம் கேட்டதுமே வந்துட்டு மதுவுக்கு கௌதம் ரெஸ்டாரண்ட்ல சொன்னது தான் ஞாபகம் வருது. அப்படியே அதை யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன். என்னோட சந்தோஷம் எல்லாமே என் குடும்பம்தான், என் தம்பி தங்கச்சி இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சட்டுன்னு மது வந்துட்டு அந்த ரெஸ்டாரண்ட் விஷயத்தை பற்றி கேட்கலான்னு வராங்க. அப்போது அவங்க அம்மா வந்துட்டு, மது இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, அங்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க வா அப்படின்னு கூப்பிட்டதுமே வந்துட்டு கௌதம் சரி வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு கௌதம் திரும்பி போறாரு. அப்போது மது வந்து யோசிக்கிறாங்க. அப்போது அன்னைக்கு யாருக்கிட்டயோ சொல்கிறதா நினச்சி என்கிட்ட இதெல்லாம் சொன்னது இவர் தானா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.